டாப் மெக்கானிக் குரூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாகர்கோவிலேருந்து P.N. Bike Kumar பேசுகிறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Honda Dio B S six model. கஸ்டமருடைய வேண்டுகோள் என்னென்னா, இந்த வண்டிக்கு வந்து ரிமோட் வைக்கணும், அதுவும் ஒயரிங் கட் பண்ணாமல் ரிமோட் வைக்கணும். ஏன்னா எந்த வண்டியாக இருந்தாலும் சரி, ரிமோட் வைக்கிறப்போ ஒயர் கட் பண்ணக்கூடாது. இது B S six model. B S three B S four மாடலோடைய இந்த வண்டிங்களுக்கு ரிமோட் செட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாகவே இருந்தது. கொஞ்சம் டைம் எடுத்தது, ஒரு ஒரு அரை மணி நேரம் டைம் எடுத்தது, அவ்வளோதான். ஏன்னா சா B S three B S four model வண்டிங்கெலாம் பத்து நிமிஷத்துலேயே ரிமோட் மாட்டிடலாம், எந்த ஒயரையும் கட் பண்ணாமல். அதே மெத்தட் தான் அது. அதோடய இதில் ஒரு ஒரே ஒரு வித்தியாசம் என்னென்னா, சாவிக்கு வந்து ரெண்டு அவுட்புட்டாட்டு எடுக்கணும். அதுக்கு வேறு ஒன்றும் வித்தியாசம் இல்லை. சாதாரண வண்டிங்களை மாதிரியும் இதுக்கு அதே சிஸ்டம் தான். அதே மாதிரி அந்த செல்ஃப் பட்டன் சுவிட்சிலேயே நம்ம கிளிப்பு போட்டு அந்த கிளிப்புலேயே ஒயரை சொருவி எடுத்துருக்கோம், எந்த ஒயரையும் கட் பண்ணாமல். கஸ்டமர் தான் சொன்னார், எந்த ஒயருமே கட் பண்ணக்கூடாது, வாரண்டி கிளியர் ஆகாதுன்ட்டு. இந்த ப்ளூ கலர் ஒயர் தான் வந்து செல்ஃபு பட்டன்லேருந்து வரக்கூடிய லைனு. இதுலேருந்து ஒரு ஒரு டிசி சப்ளை வந்து செல்ஃபு பட்டன் போகும். நம்ம அதை ரிமோட்டில் ஆன் பண்ணுறோமோ அவ்வளோ தான் வித்தியாசம், வேறு ஒன்றும் கிடையாது. இது வந்து பவர் சப்ளையில் வேலை செய்யக்கூடிய ஐஎஸ்சி டைப்பு, செல்ஃப் மோட்டில் ஐஎஸ்சி டைப்பு. அது மாதிரி இண்டிகேட்டருக்கு லெஃப்ட் ரைட் இண்டிகேட்டருக்கு அதே இண்டிகேட்டர் சாக்கெட்லேயே வந்து நம்ம ஒயரை வந்து கிளிப் பண்ணிட்டோம். ரெண்டு எல்லோ ஒயர் வரும், அதே கிளிப் பண்ணிட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா D C input B S six model வண்டி எல்லாத்துக்குமே வந்து ரெண்டு டிசியாக போய் ரெண்டு டிசி அவுட்புட்டு வெளியே வரும். இன்புட்டாக ரெண்டு போகும், டிசி பவர் சப்ளை, அவுட்புட்டாக ரெண்டு சப்ளை வரும். இந்த வண்டிக்கும் அதே மெத்தடு தான். சாவிக்கு வந்து நாலு ஒயர் வரும். எல்லா வரையுமே ஃபா பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கும். இதில் வந்து ரெண்டு ப்ளஸ்ஸு, திரும்பி ரெண்டு அவுட்புட் ப்ளஸ் ஆட்டு வரும். இதுதான் வித்தியாசம். அதுக்காக என்ன பண்ணுங்கன்னா, ஃபியூல் பம்பு இந்த மாதிரி இசியூ சென்சாருக்கெலாம் ஒரு லைனாக கொடுத்துருப்பாங்க. இண்டிகேட்டர், ஹாரன், பிரேக் லைட் சுவிட்சு, ஹெட்லைட் சுவிட்சுக்குன்னு ஒரு லைனாக கொடுத்துருப்பாங்க. ரெண்டு லைனாக பிரிச்சிருப்பாங்க. நம்ம ரெண்டுத்துக்குமே லைன் வந்து ரெண்டு டிசி சப்ளைவாக கொடுக்கணும், அவ்வளோதான் வித்தியாசம். ரிமோட்லேருந்தே உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு ஆரஞ்சு கலர் ஒயர் தான் டிசி அவுட்புட்டு. அதை வந்து இந்த ரெண்டு லிங்க்லேயுமே கொடுத்துடணும். ஒரு அவுட்புட்டாக எடுத்துக்கணும், அவ்வளோதான். பேட்டரியுடைய ப்ளஸ்ஸை வந்து ஒன்றா, அதே ரெட் கலர் ஒயர் இருக்கும், அதை வந்து பேட்டரிலேருந்து கொடுக்காம சாவிக்கு போகிற ஒயரில் லிங்க் பண்ணி எடுத்துருக்கோம். இந்த சாவி கிளிப்பை கட்டுறது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அது பழக்கமான நண்பர்கள் எல்லாருக்குமே தெரியும், மெக்கானிக் நண்பர்கள் எல்லாருக்குமே தெரியும் அது எப்படி கிளிப் கழட்டுறதுன்ட்டு. இது பார்த்திங்கன்னா அதேமாரி லைன் ஒர்க்கில் வந்து என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி பெட்ரோலியம் ஜல்லி வச்சு கிளிப்பு போட்டு மாட்டணும். ஏன்னா இந்த வண்டியில் சீக்கிரம் ஃபங்கஸ் ஆயிரும். பேட்டரினுடைய ஆசிட் வந்து சீக்கிரம் வந்து ஃபார்ம் ஆனால இந்த கிளிப்பு எல்லாமே பெட்ரோலியம் ஜல்லி தடவி தான் வச்சுருக்கோம். இந்த நம்ம ஒயர் சாக்கெட் எடுத்ததுலேருந்து கூட ஒயரை கட் பண்ணாமல் பெட்ரோலியம் ஜல்லி எடுத்துருக்கோம். லைன் ஒர்க்குன்னு பார்த்து தெரியும், ரெண்டு ஒயராக கொடுத்து ஒரு ஒயராக எடுத்துருக்கோம். ஆரஞ்சு கலர் ஒயர் தான் வந்து ரிமோட்டுக்கு வந்து இன்புட்டாக போகும்.
அதுமாதிரி இந்த ப்ளூ கலர் ஒயர் தான் வந்து செல்ஃபு பட்டன்லேருந்து வரக்கூடிய அவுட்புட் லைன். இது தெரியும் உங்களுக்கு. இண்டிகேட்டர்னுடைய லெஃப்ட் ரைட் இண்டிகேட்டர் போகக்கூடிய லைனு. அதுவும் அதே கிளிப்லேயே நம்ம மாட்டிட்டோம். அதாவது B S six வண்டிக்கு வந்து ரிமோட்டு மாட்ட முடியாது அப்படின்ட்டு நண்பர்கள் யாருமே தவிர்க்க வேண்டாம். ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் தான். B S four B S த்ரீயோடையும் B S சிக்ஸுக்கு ரிமோட் மாட்டுறது ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தட் தான். அதுக்காக ஒரு பதிவு தான் அது. இந்த பைக்குங்களுக்கு மாட்டுறப்போ கண்டிப்பாக B S six வண்டிங்களுக்கு சொல்கிறோம். B S four வண்டிங்களுக்கு ஏற்கனவே நம்ம பதிவு பண்ணியிருக்கோம் ஒயர் கட் பண்ண அப்படி ரிமோட் மாட்டுறதுன்ட்டு. Thanks நண்பர்களே.
அப்பாவுக்கு சென்ட் ஆயிடுச்சா?
பாட்டி புது நம்பர் தான்.